Bigg Boss Tamil 8 நிகழ்ச்சி மீண்டும் ஆண்டவர் வரணும் கோஷம் எழுப்பும் ரசிகர்கள். விஜய் சேதுபதி மீது அதிருப்தியா? Bigg Boss நிகழ்ச்சி தற்போது 8வது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. கடந்த 7 வருடங்களாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த நடிகர் கமல்ஹாசன் இந்த ஆண்டு Bigg Boss நிகழ்ச்சியில் இருந்து ஒரே அடியாக விலகிவிட்டார். கமலை உள்ளே வைத்துக் கொண்டு விஜய் சேதுபதி உள்ளிட்ட பலரிடமும் Bigg Boss டீல் பேசியதே இதற்கு காரணமாகும். ஹிந்தி மொழியில் தொடர்ந்து 18வது ஆண்டாக நடிகர் சல்மான் கான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார். அந்த வரிசையில் கமலும் இடம்பெறுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பொன்முட்டையிடும் வாத்தாக இருந்த கமலஹாசனை தன்னுடைய பேராசையால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பறிகொடுத்து விட்டனர். அவருக்கு பதிலாக உள்ளே வந்த விஜய் சேதுபதி கமல் செய்தது போல சுற்றி வளைக்காமல் நேரடியாக விஷயத்திற்கு வருகிறாரே என ரசிகர்கள் சந்தோஷம் அடைந்தனர். ஆனால் அதற்கு ஆயுள் குறைவுதான். இந்த நிகழ்ச்சியை விஜய் சேதுபதி கராராக இருந்து சொதப்பி வருகிறார். கமலிடம் போட்டியாளர்களுக்கு இருந்த பயம் விஜய் சேதுபதியிடம் இல்லை. இதை நேற்றைய நிகழ்ச்சியில் நன்றாக பார்க்க முடிந்தது. தீபக், விஜய் விஷால், சத்யா என ஆண் போட்டியாளர்கள் விஜய் சேதுபதி சொல்வதை காது கொடுத்து கேட்க மறுத்துவிட்டனர். நேருக்கு நேராகவே அவர்கள் பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு போட்டியாளர்களை பேசவிடாமல் ஆரம்பத்தில் இருந்து விஜய் சேதுபதி நடந்து கொண்ட விதமும் முக்கிய காரணமாகும். இதை பார்த்த ரசிகர்கள், கமல் ஐயா உங்கள் அருமை தெரியாம பேசிட்டோம், சீக்கிரம் வந்து சார்ஜ் எடுத்துக்கோங்க என சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இந்த முறை அதிக அளவிலான போட்டியாளர்கள் வீட்டிற்குள் இருந்தாலும் கொஞ்சம் சுவாரஸ்யம் பஞ்சமாகத்தான் இருக்கிறது என்று கூறி வருகின்றனர் ரசிகர்கள். அதே நேரம் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு எதிராகவும் இப்பொழுது ரசிகர்கள் களமிறங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. என்றாலும் நிகழ்ச்சிக்கு மீண்டும் கமலஹாசன் உள்ளே வர வாய்ப்பில்லை. எனவே இப்போதைக்கு விஜய் சேதுபதி தான். வரும் காலங்களில் வேறு தொகுப்பாளர் நிகழ்ச்சிக்கு உள்ளே வருகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ட்விட்டர் பக்கத்தில் கமலஹாசன் மீண்டும் Bigg Boss நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்கின்ற ஹேஷ்டேக்குகளும் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. தல தளபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க கோரும் தல தளபதி.